ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கட்டுமான தொழிலாளர்களின்
கட்டுமான தொழிலாளர்களின்
கட்டுமான தொழிலாளர்களின் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். அமைப்பு சாரா தொழிலாளர்களின் அமைப்பு சாரா தொழிலாளர்களின் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழக அரசே திமுக அரசே, தமிழக அரசே திமுக அரசே, வாரியத்தில் பணம் இல்லையா, இல்லை கொடுப்பதற்கு மனம் இல்லையா? வாரியத்தில் பணம் இல்லையா, கொடுப்பதற்கு மனம் இல்லையா? பொங்கல் போனஸ் வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. பொங்கல் போனஸ் வழங்கிடு. 15,000 வழங்கிடு. வெல்லட்டும், வெல்லட்டும். தொழிலாளர்களின் ஒற்றுமை வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். தொழிலாளர் ஒற்றுமை வெல்லட்டும். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். AICCTU ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். AICCTU ஆர்ப்பாட்டம். ஜிந்தாபாத், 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 ஜிந்தாபாத். AICCTU zindabad.
தமிழ்நாட்டிலே கட்டுமான தொழிலாளர் நலவாரியம் என்று ஒரு ஆணையம் இருக்கிறது. இந்த ஆணையத்திலே குறைந்தபட்சம் தமிழ்நாட்டிலே 60 லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் உறுப்பினராக இருக்கிறார்கள். ஆனால் இந்த ஆணையத்தினுடைய செயல்பாடு எப்படி இருக்கும்னா, ஒரு தொழிலாளருடைய கல்விக்காக அவர்கள் குடும்ப குழந்தைகளுக்காக பணம் தருகிறோம் என்று கூறுவார்கள். ஆனால் அவர்கள் மனு செய்து அந்த குழந்தை படிக்கின்ற 3 ஆண்டு காலமும் பணமே வாங்க முடியாத ஒரு அவல நிலைமை இருக்கும். வீடு கட்டுவதற்காக ஒரு கட்டுமான தொழிலாளிக்கு 4 லட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டத்துல இந்த தொழிலாளர் நலத்துறை ஆணையம் ஒரு வெள்ளரிக்கை வெளியிட முடியுமா? தூத்துக்குடி மாவட்டத்தில் எத்தனை கட்டுமான தொழிலாளருக்கு நீங்க 4 லட்ச ரூபா பணம் கொடுத்தீங்கன்னு இந்த அரசு தைரியமா முன் வந்து ஒரு வெள்ளரிக்கை வெளியிடுமா? தூத்துக்குடி மாவட்டத்திலே கட்டுமான தொழிலாளருக்கு என்னென்ன உதவி செய்யப்பட்டிருக்கிறது என்று அரசால் கூற முடியாது. கடந்த காலங்களிலே டாக்டர் அம்பேத்கர் ஒரு தனிநபருக்கு 1 கோடி ரூபாய்க்கு கடன் சொன்னாங்க. ஆனால் அந்த கடனுக்காக ஆயிரக்கணக்கான பேர் பதிஞ்சு வச்சாங்க. இன்னைக்கு தூத்துக்குடியில 5 பேருக்கு தான் சும்மா ஒரு 2 லட்சம் 3 லட்சம்னு கொடுத்துருக்காங்க. எல்லாமே அரசு ஏமாற்று வேலையைத்தான் செய்யும். உடனே அறிவிச்சிருவாங்க. ஆனா மொத்தத்துல 5 பேர்த்துக்கு கூட எதுவுமே கிடைக்காது. தூத்துக்குடியில தாட்கோன்னு ஒரு அலுவலகம் இருக்கு. அங்க எத்தனை பயனாளின்னு பாருங்க. எல்லாமே பணத்தை கொஞ்சம் கொஞ்சமா ஒதுக்கும். திட்டம் வந்து பெருசா இருக்கும், ஆனா பணம் ஒதுக்கிறது கம்மியா இருக்கும். கட்டுமான தொழிலாளர்களுக்கு 4 லட்சம் ரூபாயில தொகுப்பீடுன்னு சொல்லிடுவாங்க. ஆனா எந்த ஊர்ல எந்த ஒன்றியத்துல எத்தனை பேருக்கு வீடு கொடுத்தோம்னு கேட்டா அந்த பட்டியலே இந்த அரசால கொடுக்க முடியாது. எல்லாம் ஏமாற்று, எல்லாமே மோசடி. எங்க இப்ப நம்ம தூத்துக்குடியில வந்து இன்னைக்கு வெள்ளரிக்கை அவங்களால வெளியிட சொல்லுங்க. அமைப்பு சாரார் தொழிலாளருக்கு எங்க கொடுத்திருக்காங்க? யாருக்குமே வீடு ஒதுக்கல. எங்கேயாவது வேற திட்டத்துல வீடு கொடுத்துட்டு இந்த திட்டத்தை சொல்லுவாங்க. இன்னைக்கு பேசும்போது நம்ம அண்ணன் சொல்ற 600 கோடி ரூபாய் இருக்கு. ஏன் அந்த 600 கோடி ரூபாய் வச்சு என்ன செய்ய போறீங்க? எத்தனை கட்டுமான தொழிலாளருடைய வாழ்க்கையில எவ்வளவு பேரு தன்னுடைய உயிரை தியாகம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க? யாரு வீட்டுல எந்த வாய்ப்பு வசதி இருக்கு? எதுவுமே கிடையாது. கேட்டா இந்த அரசு ஒரே ஒரு காரியம் மட்டும், மது விலக்கை திறந்து வச்சு இந்த தொழிலாளருடைய வாழ்க்கையை இந்த நாசப்படுத்தும். இந்த தொழிலாளர்கள் தான் இந்த மதுவை குடிப்பாங்க. அதுக்காகத்தான் தமிழ்நாட்டுல மதுக்கடவே இருக்கு. கடந்த ஆட்சியிலே கூறினாங்க, நாங்க வந்தா மதுவெல்லாம் ஒழிப்போம்னு. ஆனா எங்கேயுமே எந்த மது ஒழிக்கல. கடையினுடைய எண்ணிக்கை கூடிக்கிட்டு தான் இருக்கு. அதனால இந்த தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். நமது மாநகராட்சியில கூட கட்டுமான நம்ம துப்புரவு தொழிலாளர்கள்லாம் எத்தனை கோரிக்கைக்காக போராடுறாங்க. அண்ணன் சகாயம், மின்னல் அம்சத்து, ஐயா முருகன், பல பேர் தொடர்ச்சியாக அந்த மாநகராட்சியிலே கோரிக்கைக்காக போராடுகிறார்கள். ஆனா எந்த கோரிக்கை நடந்துச்சுன்னு மாநகராட்சியில சொல்ல முடியுமா? சுமார் 2000 3000 தொழிலாளர்களை ஒப்பந்த அடிப்படையிலே கொடுத்து அந்த ஒப்பந்த தொழிலாளி எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. நேரடியா ஏன் மாநகராட்சி வாய்ப்பு வசதி இருக்குல்ல, நீங்க நேரடியா அப்பாயின்மெண்ட் போட வேண்டியதானே? எதுக்காக நேரடியாக அப்பாயின்மெண்ட் உங்களால போட முடியல? நேரடியாக போட்டால் அவருக்கு மருத்துவ உதவி கொடுக்கணும், அவருக்கு ஆண்டுக்கு ஒரு முறை துணி கொடுக்கணும், அவருக்கு நிறைய சட்டம் இருக்கு. அதெல்லாம் பயன்படுத்தாம ஒரே கான்ட்ராக்ட்காரன்ட்டு 500 ரூபாயை கொடுத்தா கான்ட்ராக்ட்காரன் தொழிலாளிக்கு 200 ரூபாய் கொடுப்பான். 8 மணி நேரம் வேலைக்கு 12 மணி நேரம் வேலையை வாங்குவான், சக்கையை புழிஞ்சு எடுத்துருவான். இதுதான் இன்றைய தினம் நடந்துகிட்டு இருக்கு. எனவே தமிழக அரசு மீண்டும் ஒரு சட்டசபையில ஒரு மிகப்பெரிய அளவில் தொழிலாளர்களுக்கென்று ஒரு விரிவான அறிக்கையை தயார் செய்து இந்த தொழிலாளருடைய வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருவதற்கு தமிழகத்தினுடைய முதல்வர், தமிழகத்தினுடைய அரசு உடனடியாக ஒரு நல்ல திட்டத்தை இந்த சட்டசபையில் அறிவிக்க வேண்டும். இந்த தொழிலாளர்களுக்கு உடனடியாக 15,000 ரூபாய் போனஸை உடனடியாக வழங்க வேண்டும் என்று இவர்கள் ஆர்ப்பாட்டம் வெற்றி பெறுவதற்கு, தமிழ்நாடு முழுவதும் நடைபெறும் இந்த போராட்டம் வெற்றி பெறுவதற்கு இதை முன்னெடுத்த அண்ணன் மின்னல் அம்ஜத் அவர்களுக்கும் மற்றும் அண்ணன் சகாயம் அவர்களுக்கும் மற்றும் ஐயா முருகன் அவர்களுக்கும் அந்த கம்யூனிஸ்ட் கட்சி.